எல்லாருக்கும் வணக்கங்க. நான் புக்கில் வந்தது படித்து காட்டுறேன். எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. நான் படித்து தெரிஞ்சிட்டது உங்களுக்கு படித்து சொல்கிறேன். நினச்சது நடக்கிறக்கு, நினைத்தது நடக்க. கோயிலுக்கு சென்று கல கடவுளை வழிபடு, நினைத்தது நடக்கும். உண்மையை பேசு, உன் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். உண்மையை பேசு, உன் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். நல்லவர்களின் மனம் நடுங்கும்படி செயல்படாதே. நல்லவர்களோட மனசு நடுங்கும்படி செயல்படாதே. சிக்கனமாக இருந்து பொருளை தேடு, அதுவே வளர்ச்சிக்கான வழி. உனக்கு கிடைக்காததை எண்ணி வருத்தப்படாதே, அதை மறந்துவிடு. பிறர் உனக்கு கெடுதல் செய்தால் அதை மறப்பதே உயர்ந்த செயல். இந்த அஞ்சாறு பாயிண்ட்டு படிச்சு பிடிச்சிருந்துச்சின்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.